திரு செல்வராஜா கைத்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல இனியாகலை படுகொலையில் இருந்து அதற்கு முன்னர் இருந்து ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆரம்பித்த இனப்படுகொலையினுடைய அம்சங்கள் தான் எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்று என்று வந்தது அந்த எண்பத்தோராம் ஆண்டு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை ஒட்டி மே மாதம் முப்பத்தோராம் தேதி நாச்சிபார் கோவிலடியிலே நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்திலே தமிழர் விடுதலை கூட்டத்திலே ஒரு போலீஸார் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து போலீசாருடைய வெறியாட்டம் யாழ்ப்பாண நகரம் வங்கு விஸ்தரித்தது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய யாழ்ப்பாணத் தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த அமரர் வெற்றிவேலு யோகேஸ்வருடைய இல்லம் தீக்கிரியாக்கப்பட்டது அது போலதான் தொண்ணூற்றி ஏழாயிரம் நூல்களுடன் அரிய நூல்களுடனும் பல அரிச்சுவடு அந்த சோலைச்சுவடிகளுடனும் காணப்பட்ட இந்த நூலகத்தை காடையர்கள் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைச்சர்களுடைய தலைமையிலான காடையர் குழு சிறல் மத்திய கமல் ஜனநாயகம் போன்றவர்களுடைய குழு தீயிட்டு கொளுத்தியதை அதை கேள்விப்பட்டு ஒரு துறவியவர்கள் உயிர் நீத்ததும் இது வெட்கடப்படக்கூடிய ஒரு காட்டு மராட்டித்தனமான ஒரு கொலைத்தனமான செயலை நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கல்ச்சரல் ஜெனோசைட் இன படுகொலை தமிழின படுகொலை என்பது உயிரை மாத்திரம் பறிப்பதல்ல அந்த இனத்தினுடைய சொத்துக்களை அந்த மற்ற வளங்களை இல்லாமல் ஒழிப்பதும் இனப்படுகொலை என்பதை ஐநுடைய சாசனம் தெளிவாக சொல்லணும் அந்த வகையிலே இந்த கல்ச்சரல் ஜெனோசைட் இன பண்பாட்டு இன அழிப்பு தினத்தை இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதே போல தமிழ் தேசிய பேரவையும் இந்த இடத்திலே நாற்பத்தி நாலாவது ஆண்டாகவும் நாங்கள் இன்றைக்கு நினைவுகூர்ந்திருக்கின்றோம் இந்த நினைவை நாங்கள் கொண்டு செல்வதன் நூலாகத்தான் இந்த அடக்குமுறைகளுக்கு சர்வதேச ரீதியாக எங்களுக்கு சர்வதேச புத்தவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகள் நிறுத்தப்பட வேண்டும் அதே போல சர்வதேச சமூகத்தின் உதவியோடு எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும் சுய நிர்ணய உரிமை என்பது அது ஒற்றை ஆட்சிக்குள்ளே ஒருபோதும் சாத்தியமில்லை என்பதிலே புதிய இருக்கின்றோம் அவை அதை தமிழ் மக்களுடைய தீர்வாக வேளாவாக மாற்றுவதற்கு நோக்கி இவ்வாறான இனப்படுகொலை நினைவேந்தல்கள் துணை புரியும் அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம் அந்த வகையிலே இன்றைக்கு கூட நாங்கள் காலையிலே வடகராட்சியிலே லிபரேஷன் ஆபரேஷனிலே கொல்லப்பட்ட அல்வாய் பகுதி மக்கள் பலர் கொல்லப்பட்ட இடத்திலே அந்த நினைவேந்தல் நடத்தப்பட்டது அதில் தான் சொன்னோம் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல்களை செய்வதன் ஊடாகத்தான் எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் கடத்தி செல்ல முடியும் இல்லாவிட்டால் அவர்கள் திசை காட்டிக்கும் எதுக்கும் போய் எல்லாம் வழி தெரியாமல் போவார்கள் அவர்களை வழி நட வழி நடத்த வேண்டியது நடைப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை உங்கள் எல்லோருடைய கடமை அதை நோக்கி நாங்கள் பயணிப்போன்றது